ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, 21 பிறவிக்கு மட்டும் கிடையாது, 84 பிறவி எடுக்கிறோம் நம்ம. எல்லா பிறவிகளுக்குமே மேக்சிமம் எல்லா பிறவிக்குமே நம்ம சுகமாக வாழணுன்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாப்தாதா வந்து சொல்ல போகிறாங்க. அதில் பிராமணர்கள் சீரீஸில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, பிராமணன் என்றாலே உயர்ந்ததுலேயும் உயர்ந்த ஓவியர்கள். நம்ம இந்த பிராமண பிறப்பு நம்ம எடுத்த உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வாழ்க்கை தான் வந்து மிக மிக சிறந்த ஒரு வாழ்க்கை. அதனால் இந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பிறவியுமே நம்ம வந்து சிறப்பான வாழ்க்கையாக வாழ்வோம். இது அவ்வளோ முக்கியம் அப்படின்றத நல்லா தெள்ளந்தெளிவாக நமக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எடுத்த உடனே புரியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஞானத்தை ஆழமாக டீப்பாக நமக்கு போக போக நமக்கு வந்து தெரிய வந்துடும். அஸ்திவாரமே இப்போ தான். இறைவனே கூட இருக்காருன்னா இந்த வாழ்க்கை தான் ரொம்ப சிறந்தது. அப்போது இப்போது ஒரு சித்திரத்தை உருவாக்குறாங்கன்னா அதில் வந்து எல்லா சிறப்பம்சங்களையும் காண்பிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நிகழ்காலத்தில் இந்த பிராமண வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே ஒரு ஓவியம்தான். அப்போது இந்த ஓவியத்தில் எல்லா சிறப்பம்சங்களையும் நமக்குள்ள நம்ம நிறைச்சிக்கணும். பாபா கேட்குறாங்க, நீங்கள் எல்லா சிறப்பம்சங்களையும் உங்களுக்குள்ள நிரப்பிக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஓவியர்கள். இந்த உலகத்தில் எவ்வளோ ஓவியர்கள் இருக்காங்க, அவங்க வந்து பெயிண்டிங் வரைவாங்க, இல்லை அந்த பெயிண்டிங்கை இது பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து அவ்வளோ ஒரு மாடர்ன் அந்த ஆர்ட்டெல்லாம் வரைவாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவார்டெல்லாம் கிடைக்குது. ஏன்னா தத்ரூபமாக வரைகிறாங்க, அவ்வளோ ஒரிஜினலாக இருக்குது. அது பெயிண்டிங்காக இல்லை அது உண்மையானே தெரியல, அந்தளவுக்கு உண்மையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த முழு உலகத்தையுமே படைக்கக்கூடிய ஓவியராக நம்ம இருக்கோம்னு பாபா சொல்கிறாங்க. அதில் அவங்கவுங்க வாழ்க்கையை நம்ம ஓவியமாக வரைய ஆரம்பிக்க, அதாவது நம்மளோட ஒவ்வொரு பிறவியும் நம்ம ஓவியமாக இப்போது வரையக்கூடிய டைம், இந்த டைமில் நம்ம ஒவ்வொரு பிறவியும் எப்படி இருக்கணும்னு நம்ம கையில் இருக்குது.
அதனால் நம்ம ஒரு ஒரு பிராமணரும் ஒரு விதை ரூபமாக இருக்கிறோம். நம்ம தான் வந்து பாபாவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம். அந்த வேர் பகுதியில் இருக்கிறதுனால நம்ம பாபாவோட நெருக்கத்தில் இருக்கோம். ஸோ வேர்லேருந்து தான் இந்த தண்டு, தண்டுலேருந்து இந்த கிளைகள் எல்லாத்துக்கும் பரவுது. அப்போது வந்து வேர் வந்து தான் வந்து முழு இந்த சிருஷ்டியும் படைக்குது. ஸோ வேர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் நம்ம வந்து தான் முழு சிருஷ்டியையும் படைக்கிறோம். அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கிட்டாலே இந்த பிராமண வாழ்க்கையை, அப்போது முழு ஜென்மமும் எல்லா பிறவியும் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த முழு சிருஷ்டியுமே படைக்கப்படுது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தான் மிக சிறப்பான ஓவியர்கள். உங்களோட சித்திரத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கீங்க. உங்களோட சித்திரம் உருவாகிறதன் மூலமாக தான் இந்த உலகின் சித்திரமும் உருவாகிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்க இல்லையா, அனுபவம் செய்கிறீங்களா இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி முரளியில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்போம். 1/7/2025 பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்போது உங்களுடைய புத்தியில் எல்லா ஞானத்தின் சாரமும் இருக்குது. என்னென்ன ஞானம்லாம் இருக்கோ அதோட சாரம் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போது எல்லாத்தையும் கரைச்சி உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா, அப்போது உங்களுக்கு இந்த படங்கள் வேணும், படங்கள் வச்சு தான் புரிய வைக்கணும்னுலாம் அவசியமே கிடையாது. நீங்கள் தந்தையை நினைவு செய்யுங்க, பிறரையும் நினைக்க வைக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றவர்களையும் நினைக்க வைக்கணும். கேள்வி வந்து என்ன கேட்குறாருன்னா, கடைசி நேரத்தில் குழந்தைகளாகிய உங்களோட புத்தியில் எந்த ஞானம் இருக்கும்? கடைசி நேரம் வந்துருச்சு, இப்போது கடைசியில் இருக்கிறோம். இப்போது இந்த கடைசி நேரத்தில் உங்களோட புத்தியில் எந்த ஞானம் இருக்கணும்? பாபா சொல்கிறாங்க, அந்த சமயத்தில் புத்தியில் வந்து நம்ம வீட்டுக்கு திரும்ப போகணும் என்பது தான் இருக்கும். நம்ம இப்போது வீட்டுக்கு போகணும், கடைசி நேரத்தில் இருக்கிறோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போது அடுத்தது வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். ஆத்மா வந்து இந்த சூட்சும சரீரத்துலேருந்து வெளியில் வந்து அதுக்கப்புறமேட்டு வெறும் ஆத்மா மட்டும் பரந்தாமத்துக்கு போகக்கூடிய டைம். ஏன்னா 5000 வருடத்துக்கு அப்புறம் இது நடக்குது. இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம் தான், ஆனால் ரொம்ப வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ மீண்டும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேட்டு உண்மையாகவே நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அதுதான் வந்து, ஏன்னா அங்கேருந்து தான் வந்து அடுத்து நம்ம சுகதாமத்துக்கும் வருவோம். அப்புறம் சுகதாமம் வந்துட்டோம்னா மெல்ல மெல்ல அப்படியே இறங்க ஆரம்பிச்சிருவோம். பிறகு இப்போ தான் வந்து ஏறும் கலையில் இருக்கிறோம். ஆனால் அங்கே போனோடனே இறங்கும் கலை தான். ஏன்னா ஏறும் கலை நம்மளை ஏறும் கலையில் கொண்டு போகிறதுக்கு தான் பாபா வந்து வருவார். முதல்ல நம்ம சூரிய வம்சத்தில் இருந்தோம், அப்புறம் சந்திர வம்சம், அப்படியே வந்து எல்லா வம்சத்துலேயும் வருவோம், ஒன்று ஒன்றா வருவோம். அப்போது இந்த படங்களை வச்சு நீங்கள் ஏன்னா இதை பற்றியே நீங்கள் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறனால இந்த படங்களை வச்சு நீங்கள் புரிய வைக்கணுன்னெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைகளே, நீங்கள் இப்போ எல்லாருமே இப்போ கேட்டுட்ருக்கீங்க, எல்லாருமே ஆத்ம உணர்வில் இருக்கீங்களா, அமர்ந்திருக்கீங்களா? ஏன்னா ஆத்மான்னு நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ உங்களோட 84 பிறவி இந்த சக்கரமே உங்களுக்கு வந்து தெள்ளந்தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் ஆத்மா தானே வாழ்ந்திருக்கு, உடல் ஒன்றும் வாழலையே. இந்த உடல் வந்து இந்த பிறவிக்கு கிடச்சிருக்கு. ஆனால் ஆத்மாவாகிய நம்ம வந்து 84 பிறவியும் எடுத்திருக்கோம். அப்போது அந்த 84 அந்த சத்தியுகத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்து என்னென்ன பிறவி எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நாளும் நம்ம ஒரு ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சத்தியுகத்தில் எப்படி வாழ்ந்திருப்போம் அதை பற்றி நினச்சி பார்க்கணும். இந்த மாதிரி 84 பிறவியை பற்றியும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் தனக்குள்ளே. இந்த விராட ரூபத்தின் சித்திரம் கூட இருக்குது. நாம் எப்படி 84 பிறவிகள் எடுக்கிறோம், இதை வச்சு இந்த 84 பிறவியை வந்து இந்த விராட ரூபத்தில் கூட புரிய வைக்கலாம். முதல்ல வந்து பிராமணனாக இருந்தோம், அப்புறமேட்டு தேவதையாக இருந்தோம், அதுக்கப்புறமேட்டு சத்திரியன், அப்புறம் வைஷ்ணவர்கள், அதுக்கப்புறம் சூத்திரன். இந்த மாதிரி நம்ம எல்லாமே கடந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ ஆத்மா தான் அதை கடந்து வந்திருக்கு. இதை வந்து நல்லபடியாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஆத்ம உணர்வில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கடைசியில் நம்ம ஆத்மா தான் வந்து மூலவதனத்துக்கு போக போகிறோம். ஆத்மா மட்டும்தான், ஆத்மாவாகிய நம்ம மட்டும்தான். சூட்சும உடம்பு கூட இங்கேயே தான் இருக்கும். ஸோ அதனால் மீதி எல்லாமே அழிஞ்சிரும். இந்த உடலாக இருக்கட்டும், இந்த உலகமே இப்போது மாறக்கூடிய டைம். அப்போ எல்லாத்தையும் மறக்கணும்னா உள்ளுக்குள்ளே இந்த சிந்தனையிலேயே இருக்கணும். நம்ம 84 பிறவி எடுத்திருக்கோம், இப்போ நம்ம வீட்டுக்கு திரும்பவும் போகணும். ஸோ அப்போது இந்த படங்கள்லாம் அப்படியே சாரத்தை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருக்கணும். அப்போ வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், மற்றவங்களும் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அவங்களுக்கும் அதை காட்சியாக தெரிய ஆரம்பிக்கும்.
இந்த ஏணிப்படை படங்களை வச்சு கூட, அதாவது அதை கூட நம்ம புத்தியில் வச்சுருக்கலாம். அதாவது முதல்ல வந்து தேவதைகளாக இருந்தோம், 16 கலைகள், அப்புறம் 14 கலைகள், அப்புறமேட்டு கலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிக்கட்டில் இறங்கி அப்படியே வருவோம். ஏன்னா மேலே நம்ம இப்போ ஏறக்கூடிய டைம் இந்த பிராமண வாழ்க்கை தான், இதுதான் அஸ்திவாரம். இதை வந்து நம்ம பக்காவாக உறுதியாக நம்ம இங்கே வந்து இந்த ஞானத்தோட சொரூபம் ஆகணும். ஞானத்தோட சொரூபமானாதான் அந்த ஆத்ம உணர்வுலேயே நம்ம எப்பயுமே இருக்கவே முடியும். ஆத்ம உணர்வுலேயே இருந்துக்கிட்டே இருக்கிறோன்னா பாபாவோட நினைவும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்களையும் பாபாவை நினைக்கிறதுல நம்ம கொண்டு போக முடியும். நம்ம எதில் அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ அது இந்த வாயு மண்டலத்தில் பரவ ஆரம்பிக்கும். அப்போது நம்ம யாருக்கும் நீங்கள் வந்து நினைவு பண்ணுங்கன்னு சொல்லணும்னு கூட அவசியமே இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அங்கெல்லாம் வந்து சத்தியுகத்தில் வந்து 9 லட்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் ஏன் அந்த கம்மியான பேர் இருக்காங்கன்னா, அவ்வளோ பேர் தான் தூய்மை ஆகியிருக்காங்க. மொத்தமாக தூய்மை ஆனால் தான் வந்து 84 பிறவியையும் நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா முதல் நம்பரில் வரணும். முதல் நம்பரில் வரணும் அப்படின்னா வந்து ஆத்மா வந்து முழுமையான தூய்மை, அதாவது கொஞ்சோண்டு, அதாவது தூய்மை இல்லாமல் இருக்குது, கொஞ்சோண்டு தான் தூய்மை இல்லாமல் இருக்குது, 1% தான் அப்படின்னா கூட வந்து முழுமையான தூய்மை கிடையாது. ஸோ முழுமையான தூய்மையாக இருக்கணும்னா நம்ம இந்த ஞான சொரூபமாக ஆகணும். அப்போ தான் வந்து நினைவின் சொரூபமாக ஆக முடியும். யார் வந்து இந்த மாதிரி 84 பிறவி சக்கரத்தை பற்றியும், ஏன்னா இதை பற்றி ஃபுல்லாக உள்ள புத்தியில் வந்து நம்ம இதை பற்றியே நினச்சிக்கிட்டே அது ஆட்டோமேட்டிக்காக வரணும். அதாவது முதல்ல வந்து நம்ம இதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு உள்ளுக்குள்ளே அதை தானே போட்டு வச்சுருக்கோம், உள்ளே அதை தான் இருக்குது பிரெயினில் எல்லாத்துலேயுமே, எல்லா இந்த செல்ஸ்லேயும் வந்து இந்த ஞானம் ஞானம் இந்த பாபாவோட நினைவு இதுவே இருக்குன்னா அப்போ இதுதானே வெளியில் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கும் போது தான் முன்னேறும் கலையே ஏற்படும். இந்த நரகத்திலேருந்து நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக போகிறோன்ற அந்த குஷி உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சி தானாகவே வந்துக்கிட்டே இருக்கும். சத்தியுகத்தில் ஏன்னா யாருமே துக்கன்ற விஷயமே அங்கே இருக்கவே இருக்காது. அங்கே வந்து அதுக்காக ஐயோ துக்கப்படணுன்றதுக்காக முயற்சி கூட செய்யவே மாட்டாங்க.
ஆனால் இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசில் எழக்கூடிய எண்ணங்களால் தானே துக்கமே வருது. துக்கம் ஏன் வருதுன்னா, அந்த மனசு வந்து காலியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதை பழசை நினைக்கும், இல்லை வந்து ஃப்யூச்சரை நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஏதாவது ஒரு துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ளே இந்த ஞான சிந்தனைகளே ஓடிக்கிட்டு இருக்குன்னா யாரை பற்றி, இந்த உலகத்தை பற்றி, எதை பற்றியுமே நம்மளுக்கு கவலையே இருக்காது. ஏன்னா எது நடக்குமோ அது நடந்தே தீரும். இது கலியுக இறுதியில் எல்லாமே முடியக்கூடிய டைம். இந்த சூட்சும வதனத்தில் கூட நல்ல நல்ல காட்சிகள்லாம் வந்து தெரியுது. அங்கே வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் கர்மாதீத நிலையை அடையும் வரை இந்த விளையாட்டெல்லாம் வந்து நடந்தே தீரும். அதாவது நம்ம சூட்சும வதனத்துக்கு போயிட்டு அப்புறமேட்டு திரும்ப இங்கே வர்றது. ஏன்னா சூட்சும வதனத்தோட அனுபவமும் நம்ம செய்யணும். அந்த நாள் ஃபுல்லாக வந்து நம்ம ஃபரிஸ்தா உணர்வுலேயே இருக்கணும். ஃபரிஸ்தா நிலையை அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் கர்மாதீத நிலை வந்து அது ஈஸியாக இங்கேயே அனுபவம் செய்ய முடியும். கர்மங்களை வென்ற நிலை. ஆத்மாவாகிய நம்ம தான் வந்து 84 பிறவி இப்போ முடிச்சிருக்கோம். முடிச்சிட்டோம் அப்படின்னா இப்போது நம்ம கடைசி நேரத்தில் தான் இருக்கிறோம். இன்னும் கடைசி நேரம் எப்போ வரும்ன்ற, அதாவது உலகம் அழிஞ்சாதான் அப்படின்லாம் கிடையாது. நம்ம இப்போவே வந்து கடைசி நேரத்தில் தான் இருக்கோம். இப்போ வீட்டுக்கு போகணும். அப்போது இப்போ தான் கடைசி நேரம்னா இப்போ எப்படி நம்ம முயற்சி பண்ணுவோம்? அந்த அளவுக்கு மம்மா மாதிரி நம்ம இதுதான் என்னோடய கடைசி நொடி அப்படின்ட்டு நம்ம அவ்வளோ பாபாவை நினைச்சிக்கிட்டே இருக்கணும். ஆத்ம உணர்வுலேயே இருந்துக்கிட்டு இந்த ஞானத்தை சிந்தனை பண்ண, ஏன்னா ஞானத்தை சிந்தனை பண்ணால் தான் வந்து பாபாவோட நினைவும் வரும். அதனால் பாபா வந்து சொல்கிறது என்னென்னா, இப்போது இந்த வக்கீல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வக்கீல் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அவங்க படித்ததுக்கான அந்த படிப்பெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ வந்து அவங்க அந்த வக்கீலாக இருந்து அந்த சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் படித்து படித்து இப்போது படிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா எப்போன்னா வந்து நீங்கள் ராஜ்யம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் அப்போ வந்து முடியலை. அப்போது இந்த படிப்பை பற்றி ஃபுல்லாக அந்த ஞானத்தின் இந்த அவசியம் வந்து இப்போ நமக்கு இருக்குது. அதை தான் வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் லக்ஷ்மி நாராயணன் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த படிப்பு தேவையில்லை. ஸோ அப்போது அது வரைக்கும் நீங்கள் வந்து மனசு, புத்தி, சமஸ்காரம் எல்லாத்தையும் உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். இப்போது நம்மளோட இந்த உணவு, பழக்கம் வழக்கங்கள் எல்லாமே, அதாவது இந்த சரீரமால் தான் நம்ம தூய்மையாக இருக்கிறோம். இந்த சரீரத்தால் நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகள், பேசக்கூடிய பேச்சு, காதால் கேட்குறது எல்லாமே தூய்மையானதாக மாறினாதான் உண்மையாக தூய்மையாக ஃபுல்லாக ஆக முடியும். இந்த கலியுகத்தில் பாருங்கள், எல்லாம் என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அப்புறமேட்டு அழுக்குலேயே புரண்டு அழுக்குலேயே அது எல்லாமே வந்து அழுக்காக இருக்குது. பக்தி மார்க்கம் கூட பாருங்கள் எப்படி இருக்குது இப்போது. ஏன்னா மனிதர்கள் வந்து பலவீனமாக இருக்காங்க. ஆத்மா வந்து பலவீனமாக ஆக ஆக எது சுத்தமானது எது அழுக்கானது கூட தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கு. பாபா சொல்கிறாங்க, பழைய உலகம் மீண்டும் புதுசாக ஆகணும், இது ஆகியே தீரும். நம்ம தூய்மை ஆகலைன்றதுனால இது ஆகாதுன்னெலாம் கிடையாது. நம்ம அப்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதில் கவனம் கொடுக்கணும். நம்ம தூய்மையாக ஆகலைனாலும் ஆகினாலும் அது வந்து ஆகி தான் ஆகும். அப்போது நம்மளும் நம்மளோட பங்கை வந்து கொடுக்கணும். நம்ம அப்போ தான் வந்து நம்ம எல்லா பிறவியும் சுகமாக இருப்போம். இந்த பிறவியில் அப்போது சாதாரணமாக நம்ம வாழ்ந்தாதான் வந்து பல பிறவிகள் வந்து சிறப்பாக வாழ முடியும். இந்த பிறவிலே எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும். இந்த பணம் காசு இதெல்லாம் தேவை தான். ஆனால் தேவைக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து இதை சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அதாவது சாப்பிட்றதுக்கு, இருக்கிறதுக்கு இடம், அதுக்கப்புறம் நமக்கு சேவை செய்கிறதுக்கான அந்த மாதிரி இருந்தாலே போதும். அளவுக்கு மீறி நமக்கு இப்போது வந்து தேவையே இல்லை. இப்போ யார் அந்த மாதிரி சிம்பிளாக வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த ஞானமும் வந்து உள்ளே அதிகமாக தங்கும். உள்ளே அந்த காலியாக இருக்குது. ஏன்னா யாருக்கு ஒன்றுமே இல்லையோ, எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கும் போது தான் காலியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிறையா படிக்கணும், நிறையா பெரிய பெரிய அதாவது இதெல்லாம் அடையணும், நம்ம எந்த அனுபவங்கள் பண்ணி பார்க்கணும். அவங்க அனுபவம் பண்ணுறத விட நம்ம வந்து சுகம் அதிகமாக அனுபவம் பண்ணணும்னு அந்த உள்ளுக்குள்ளே அந்த தாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போவே எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம்னா இந்த உடல் மூலியமாக இந்த வைபவங்கள் இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம் அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஞானம் வந்து அந்த போதை, அந்த குஷி இது எதுவுமே இருக்காது. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த அணுகுண்டுகள்லாம் உருவாக்குறாங்க, எவ்வளோ உருவாக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கே தெரியுது. இந்த சிருஷ்டியை முடிக்கிறதுக்காக, மொத்தமாக முடிக்கிறதுக்காக அவங்க வந்து தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அழிவு ஏற்பட்டே ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இப்போது ராஜ்யத்தை இப்போ பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் சிம்பிளாக அப்படியே மறைமுகமாக யாருக்கும் தெரியலனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த குஷியிலேயே வாழுங்க. உங்களோட நிலை, அதாவது எண்ணங்களோட நிலை தான் உயர்ந்ததாக இருக்கணுமே தவிர உங்களோட ஸ்தூலமாக கிடையாது.
அப்போ தான் வந்து 21 ஜென்மத்துக்கும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து 84 பிறவிக்கும் நம்ம சுகமாக வாழ முடியும். அதுதான் வந்து நம்ம பிரம்மா பாபா மம்மாலாம் வந்து அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக அவர் வந்து ஒரு குடியில் தானே வாழ்ந்துட்டு இருந்தார் பிரம்மா பாபா. அவருக்கு எல்லாமே இருந்தாலும் அவருக்கு அந்த சிறப்பாக அந்த ஞானத்தோட புரிதல் இருக்கிறதுனால அவர் சிம்பிளாக வாழ்ந்து காமிச்சார். ஏன்னா தெரியும் அவருக்கு, அவர் இந்த மாதிரி வாழ்கிறதுனால கடைசியில் நமக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைகள் நம்ம எல்லாரும் வருவோம். அப்போ நமக்கு வந்து பிரம்ம பாபாவோட அந்த நினைவு வரும். அவரும் இப்படி தானே வாழ்ந்திருக்காரு, சிம்பிளாக தானே இருந்திருக்காரு, அப்போ நமக்கு மட்டும் எதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அதுக்காக தான் அவ்வளோ தியாகம் பண்ணார். ஸோ அதனால் அவரை பற்றி நம்ம நினச்சி பார்க்கும்போது அவர் மாதிரி நம்மளும் ஆக போகிறோம் அப்படின்றத நம்ம உள்ளுக்குள்ளே அந்த நாராயண குஷி. அதில் கூட முதல்ல வந்து ஆரம்பத்தில் அந்த பட்டி கூட உருவாக்குனாங்க. சிலர் வந்து உறுதியாக தயாரானாங்க, சிலர் வந்து அரைகுறையாகவே இருந்துட்டாங்க. அரசாங்க நோட்டு கூட பார்த்திங்கன்னா அச்சடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அரசாங்கமே அதுக்கப்புறமேட்டு அது சரியில்லை அப்படின்னா எரிச்சிருது. அந்த மாதிரி தான் நல்ல பட்டியில் யார் இருந்தாங்களோ அவங்கனால மட்டும்தான் பல ஜென்மத்துக்கு சுகமான வாழ்க்கை வாழ முடியும். பட்டினா வந்து இந்த மாதிரி சென்டரில் பட்டி உருவாக்குறாங்க, இல்லைனா வந்து பட்டி இப்போது குமார்ஸ் பட்டி, அப்புறம் யுகல் பட்டி, அந்த மாதிரி மாத்தா பட்டிலாம் வந்தால் தான் நம்ம பட்டி நம்ம இருக்கணும்லாம் கிடையாது. நம்ம முழு நாளுமே நம்ம முழு வாழ்க்கையுமே பட்டி தான். பட்டி என்பது இந்த ஞானம் யோகம். ஞானம் யோகம் இருந்தால் தாரணை வந்துடும். அப்போ தாரணை இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் நம்மளை வந்து தேர்ந்தெடுப்பார். இந்த கருவி நல்லா இருக்குது, இந்த கருவியை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு சேவை பண்ணுவோம், நல்ல சேவை பண்ணுவோம், இந்த கருவி வந்து இதில் வந்து சிறப்பாக இருக்குன்னு அப்போ அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதுக்கு தான் வந்து பாபா வந்து வரதானத்துலேயும் இன்றைக்கி அது மாதிரி தான் சொல்கிறாரு. என்னென்னா, எப்படி வலது கரத்தின் மூலமாக எப்பயுமே சுபமான மற்றும் சிறந்த செயல்கள் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நாமளும் வந்து வலது கரங்களாகி இருக்கணும். அது யாருக்கு வலது கரமாக இருக்கிறோம்? பகவானுக்கே. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் எப்போதுமே சுபமான மற்றும் சிறந்த செயல்களை செய்பவர்களாக ஆகணும். அவருக்கு வலதுகரமாக ஆகணும்னா எப்பயுமே சுபமான மற்றும் சிறந்த செயல்களை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களோட ஒவ்வொரு செயலும் உயர்ந்ததுலையும் உயர்ந்த தந்தையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும்.
ஏன்னா செயல்கள் தான் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகளுக்கான கண்கூடான நிரூபணம். நம்ம எண்ணங்கள்ல எப்படி இருக்குது, நம்மளோட உணர்வுகள்லாம் எப்படி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா நம்மளோட செயல்கள். அப்போது நம்ம செயல்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் உங்களோட செயல்கள் மூலமாக தான் வந்து அனுபவம் செய்ய வைக்க முடியும். அதனால் ஆன்மீக பார்வை, உங்களோட பார்வை எப்படி இருக்குது, ஆன்மீகமாக இருக்கா? தங்களோட மகிழ்ச்சியில் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கணும். அந்த ஆத்மீக சொரூபத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அப்போது உங்கள் முகத்தின் மூலம் அது தென்படும். அதுதான் வந்து தந்தையை வெளிப்படுத்துவது. ஏன்னா இது கூட ஒரு கர்மமே அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன் பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஆத்மீகம் என்பது அதோட பொருள் என்னன்னா, கண்களின் தூய்மையின் ஜொலிப்பு மற்றும் வாயில வந்து தூய்மையின் புன்முறுவல் இருக்கட்டும். உங்களோட கண்ணில் வந்து கண்ணை பார்த்தாலே அந்த கண்ணு தான் வந்து ஏகப்பட்ட பவரை வந்து வெளியில் கொண்டு வரும். அப்போது நம்ம தூய்மையாக இருக்கோம்னா அந்த கண்ணில் வந்து ஜொலிப்பு தெரியணும், பவர் தெரியணும். அப்புறம் வாயில் வந்து எப்பயுமே அந்த புன்முறுவல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த அதாவது கஷ்டப்பட்டு புன்முறுவலாக இருக்கிறதுன்றது வேறு. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே குஷி இருக்குன்னா அது இயற்கையாகவே அந்த புன்முறுவல் இருக்கும். அவ்யக்த இஷாரா பாபா என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இப்போ தற்காலத்தில் வந்து சூரியனோட சக்தியை வந்து சேமித்து வைக்கிறாங்க, அது கரண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் எண்ணங்களின் சக்தியை நீங்கள் சேமிப்பு செய்யணும். அப்போது அப்படியே எண்ணங்கள் அப்படியே பல எண்ணங்கள்லாம் வரக்கூடாது, அதை வந்து சேமிப்பு செய்யணும். அப்போது 10 எண்ணங்கள் வருதுன்னா அங்கே வந்து ஒரு எண்ணம் தான் வரணும். அப்படியே 20 எண்ணம் வருதுன்னா அப்போது ஒரு 2 எண்ணம், அந்த மாதிரி தான் நம்மளுக்கு எண்ணங்கள் இருக்கணும். அப்போ தான் சேமிப்பு செய்ய முடியும். அப்போ தான் அநேக காரியங்களை பயனுள்ளதாக நீங்கள் செய்யவே முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தைரியம் இல்லாதவர்களுக்கு வார்த்தைகளின் கூடவே சிறந்த எண்ணங்களின் சூட்சும சக்தி மூலமாக தைரியம் உடையவர்களாக ஆக்குவது. உங்களோட சூட்சும சக்தி, உங்களோட அந்த ஆறா மூலியமாகவே நீங்கள் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, எந்த சொரூபத்தில் இருக்கீங்களோ அது அப்படியே எல்லாருக்குமே வந்து தைரியத்தை கொடுக்கும். இதுவே இந்த காலத்துக்கான ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படின்னு பாபா நமக்காக சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு முழு இந்த சிருஷ்டிலையுமே எப்பயுமே சுகமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம் சாந்தி.